விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம எல்லாமே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில சாஸ்திரங்கள் கூறப்படுது. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அன்னைக்கு மட்டும் நிலாவை நம்ம பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, ஒரு கதை நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு பக்தர் வீட்டில் விநாயகருக்கு பல வகை உணவுகள்லாம் வந்து படையல் வைத்தாங்க. கொழுக்கட்டையை வயிறு நிறைய சாப்பிட்ட விநாயகர் மீதமிருந்த உணவையும் அவருடைய கையில் பையிலன்னு எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டார். நடந்து வரக்குள்ள அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வரக்குள்ள தடிமாறி கீழே விழுந்துட்டார். உடனே ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. அந்த சிரிப்பு சத்தம் யாருன்னு கேட்டால் சந்திரன், நிலா தான் வந்து சிரிக்கிறாங்க. அதை கண்ட விநாயகர் ரொம்பவே கோபம் கொண்டு, எதுக்கு என்னை பார்த்து வந்து சிரிக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, உங்களுடைய பெரிய தொந்தி, யானை முகம் இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள நீங்கள் கீழே விழுந்தோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே, நீ வந்து உன்னுடைய அழகால ஆணவத்தால் இந்த மாதிரி வந்து பேசுறியா அப்படின்னு சொல்லி அப்படியே உன்னுடைய பிரகாசத்தை நான் அழிக்கிறேன்னு அப்படியே இருட்டாக்கிடுறாரு. அதுக்கப்புறம் சந்திரன் வந்து மன்னிப்பு கேட்டு, ரொம்ப தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடு விநாயகா pillaiyarappa அப்படின்னு வந்து வேண்டினதுக்கு அப்புறம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு 15 நாட்கள் பிரகாசமாகவும் 15 நாட்கள் வந்து இருளாகவும் நீ வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதுவும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்றதே வந்து உருவாச்சு, அமாவாசை பௌர்ணமி அப்படின்றது இல்லையா? ஸோ இந்த ஒரு சாபம் மட்டும் அந்த நிலாவுக்கு தராமல் விநாயகர் சதுர்த்தி என்ன படைக்கிறாங்க இல்லையா, என்ன வேண்டி படைக்கிறாங்க இல்லையா, அந்த நாள் அன்னைக்கு உன்னை வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு துன்பம் வரும் அப்படின்ற மாதிரி விநாயகர் வந்து சொன்னதாகவும் ஒரு சில இடத்துல சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிலாவை பார்த்துறாதீங்க.